அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு. நம்முடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட ரெண்டு விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு இந்த உலகத்தில் சாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெண்டு அமல்களை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது உங்களுக்கு நடக்கவே நடக்காத காரியமாக இருந்தால் கூட ரப்பினுடைய அனுமதி கொண்டு உங்களுக்கு உடனடியாக நடந்து முடியும். நாற்பது வருடங்கள் தொழாமல் இருந்த ஒரு நபருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தினான். அப்படிப்பட்ட அந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது ஒரு மனிதர் இருக்காரு. அவருக்கு தொழுகையின் பக்கம் போகிறது அவருக்கு விருப்பம் இல்லை, அல்லாஹ்வின் மீது பயம் இல்லை. ஆனால் அவர் ஒரு முஸ்லீம் தான். அவர் எந்த விதமான நல்ல அமல்களையுமே எடுத்துக்க மாட்டார். தொழவே போகாதவர் எப்படி மற்ற அமல்களை எடுத்துக்கொள்ள முடியும்? அவருடைய வாழ்க்கை காஃபியருடைய வாழ்க்கை எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கு. இதற்கு இடையில அவர் நல்ல வசதி படைத்த ஒரு மனிதர். அவர்கிட்ட யாராவது ஒரு உதவிக்கு வந்து நின்னா கூட அவர் ஒரு ரூபாயை கூட நீட்ட மாட்டார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள், அவருடைய வேலை, இதில் மட்டும்தான் அவருக்கு விருப்பம். இதை நல்லபடியாக அவர் கவனிச்சுக்கவும் செய்வார். குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவார். நல்ல வேலையிலையும் நல்ல முன்னேற்றம். அல்லாஹ் அவரை ஒரு பெரிய ஒரு செல்வந்தனாக வச்சுருக்கான். அவருக்கு கீழே நிறைய நபர்கள் வேலை பார்க்குறாங்க. இதற்கு இடையில ஒரு நாள் என்ன நடக்குது, அல்லாஹ் தஆலா அந்த மனிதருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிசயத்தை, எப்படிப்பட்ட ஆச்சரியத்தை கொடுக்குறான் அப்படின்னா, அவருடைய அன்பான மகனுக்கு உடல்நிலை சரியில்லை. ஹாஸ்பிட்டல் கொண்டு போகப்படுது. அங்கே சொல்கிறாங்க, பெரிய பிரச்சனை, உங்கள் பிள்ளைக்கு மூளையில் பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது, அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய சக்தி எந்த மருத்துவருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த மனிதர் கேட்குறாங்க, நீங்கள் எந்த ஊரில் சொன்னாலும் சரி, எந்த நாட்டில் சொன்னாலும் என் பிள்ளையை நான் தூக்கிட்டு போய் நான் காப்பாற்றுறேன் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, உங்கள் பிள்ளையை காப்பாற்றுற வசதி எங்கேயுமே இல்லை, நீங்கள் மிச்ச காலத்தில் உங்கள் பிள்ளையை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுறாங்க. ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க. இதற்கு இடையில் அந்த மனிதருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அவருடைய பணம் அவருக்கு உதவலை. அவருக்கு என்ன செய்யறது, யார்கிட்ட போய் என்ன உதவி கேட்க முடியும், முடியலைன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு தோணும் போது அவருடைய மனைவி நல்ல ஒரு மாமினான ஒரு பெண்ணுக்கு உதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க நல்ல குணம் படைத்த ஒரு பெண். இவருக்கு இரவெல்லாம் தூக்கம் வர்றதே இல்லை. பிள்ளைய இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு எந்த பெற்றோர்கள் தான் நிம்மதியாக தூங்க முடியும்? இவர் எந்திரிச்சு நடமாடுறாரு, என்ன செய்யறதுன்னு தெரியாம. பார்க்கும்போது அவருடைய மனைவி ஒரு அறையில தொழுதுட்டு இருக்காங்க. அல்லாட்ட அழுது மன்றாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ இவர் பக்கத்தில் வந்து கேட்குறாங்க, இப்படி நீ அல்லாட்ட தொழுகையின் மூலம் கேட்கறதுனால உனக்கு மாறுதல் வரும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக என்னுடைய ரப்பு இந்த உலகத்தையே படைச்சவன், இந்த உலகத்தையே நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கவன், பாதுகாக்கிறவன், நம்முடைய பிள்ளைய பாதுகாக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி அந்த மனைவி கேட்குறாங்க. அப்போ இவருக்கு உள்ளத்தில் ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை வர்ற மாதிரி தோணுது. ஏன்னா எந்த நம்பிக்கையுமே இல்லை, எந்த வழியுமே இல்லை. தன்னுடைய அந்த மனைவி சொன்ன அந்த வார்த்தையில் இவருக்கு ஏதோ ஒரு மாறுதல் வருது. அப்போது இவர் கேட்குறாரு, ஏமா நானும் இந்த மாதிரி அல்லாட்ட தொழுதா நம்ம பிள்ளைய அல்லாஹ் காப்பாற்றிடுவானா அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப சந்தோஷம், இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த வார்த்தையை அல்லாஹ் கேட்டான்னா இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவான், நீங்கள் போங்க உடனே போயிட்டு ஒழு செஞ்சுட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தொழுகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தொழ ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு மூணு நாள் நல்ல தொழுகையாளியாக இருக்கார் அவர். அஞ்சு நேரம் தொழுகிறது மட்டும் அல்லாமல் நஃபிலான தொழுகைகளையும் தொழுதுட்டு வர்றாங்க. அவருடைய மனைவி நல்ல ஒரு மாமினான பெண், எப்பொழுதும் ஹதீஸ்களோடையே வாழக்கூடியவங்க. அவங்க நிறைய தர்மங்களை செய்கிறாங்க. இவருக்கு முன்னாடி அது பிடிக்காது, தன்னுடைய பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறதே பிடிக்காது. அப்போது அந்த ஹதீஸையெல்லாம் படிக்கும்போது இவருக்கு ஒரு மாற்றம் ஏற்படுது. இந்த செல்வமெல்லாம் இருந்து என்னுடைய பிள்ளையை காப்பாற்ற முடியலையே, அப்போ இந்த செல்வத்தை நம்ம அல்லாவுக்காக நம்ம கொடுப்போம்னு சொல்லி சதக்காவும் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்படியே ஒரு ஆறு நாள் போகுது. ஏழாவது நாள் அவங்களுடைய பிள்ளைக்கு ரொம்ப முடியாமல் போகுது. ஐசியூவில் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல அந்த ஹாஸ்பிட்டலில் இவர் முசல்லாவை விரிக்கிறாரு. தொழுது அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி கேட்குறாரு, நான் நாற்பது வருடம் உன்கிட்ட கேட்டதில்லை, அதையெல்லாம் சேர்த்து வச்சு இன்றைக்கு நான் உன்கிட்ட கேட்குறேன், என்னுடைய பிள்ளைய காப்பாத்தியா அல்லாஹ் அப்படின்னு அழுது கண்ணில் நீர் சொட்டுது. இவருடைய உள்ளத்தை அல்லாஹ் அப்படியே கரைய வச்சுட்டான். இதற்கு முன்னாடி அவர் கல்லு மாதிரி இருந்த ஒரு மனிதன். அவரையும் அறியாம அவருடைய நாவிலிருந்து வந்த வார்த்தை இந்த நாலு வார்த்தை தான். இந்த நாலு வார்த்தையை சொல்லி கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறாரு. அதற்கு பிறகு இவர் அந்த தொழுகையை முசல்லாவை விட்டு எழுந்து போகிறாரு. ஐசியூவில் புள்ள நல்லபடியாக முழிச்சிருக்குது. நீ முழிக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன புள்ள முழிச்சிருக்குது. அதற்கு பிறகு மருத்துவர்கள் சொல்கிறாங்க, என்ன அதிசயம், என்ன ஆச்சரியம், உங்களோட புள்ள பொழைச்சிக்குச்சு, என்ன மேஜிக் நடந்ததுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலை, உங்கள் புள்ள நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நல்லபடியாக நீங்கள் உங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மனிதருக்கு அப்படி ஒரு பேரானந்தம். அல்லாஹ்விடத்தில் தஹஜ்ஜத்தில் ஒரு சொட்டு கண்ணீர் இப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்கே அப்படின்னு அந்த நிமிஷம் மறுபடியும் முசல்லாவை விரிக்கிறாரு. சஜிதாவில் போயிட்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறாரு. அல்ஹம்துலில்லாஹ். அவருடைய வாழ்க்கையே இன்றைக்கு மாறி போயிடுச்சு.
அவர் அவருடைய வாழ்க்கை என்னங்கிறத உணர்ந்துட்டார். அல்லாஹ் தாலா உணர்த்திட்டான், ரொம்ப இன்பமாக மாற்றிட்டான். அதற்கு முன்னாடி மனசுக்கு ரொம்ப நெருக்கடியாகவே இருக்கும், ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கும், ரொம்ப டென்ஷனாகவே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இன்றைக்கு பூ போல உள்ளத்தை அல்லாஹ் மாற்றிருக்கிறான். அவருடைய உள்ளம் ரொம்ப இனிமையாக இருக்குது. அடுத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க இவருக்கு ரொம்ப பேரானந்தமாக இருக்குது. தொழுக தொழுக அல்லாஹ்வை திக்ரு செய்ய செய்ய இவருடைய உள்ளம் குளிர்ந்து போகுது. காரணம், அல்லாஹ்வுக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருக்குது. அல்லாஹ் இவரை அவன் பக்கம் நெருக்கமாக்கிக்கிட்டான். அதனால தான் இந்த ஒரு மகிழ்ச்சி. எனவே உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தஹஜ்ஜத்தில் விழுங்க, இந்த வார்த்தையை சொல்லுங்க. அந்த மனிதர் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா அதுதான், அல்லாஹு அல்லாஹு ரப்பி, அல்லாஹுவே அல்லாஹுவே என்னுடைய ரப்பே, அஸ்தக்ஃபிருல்லா என்னுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ் தான், அல்ஹம்துலில்லா அனைத்து புகழும் அல்லாஹுவுக்குத்தான், வ ஷுக்ருலில்லா அனைத்து நன்றிகளும் அல்லாஹுவுக்குத்தான். இந்த வார்த்தையில எல்லாமே இருக்குது. அல்லாஹ்வினுடைய அன்பையும் நெருக்கத்தையும் அடைந்து கொள்ளக்கூடிய விஷயம் இந்த நாலு வார்த்தையில இருக்குது. அது மட்டுமல்ல, அவர் இந்த அமலோட சேர்த்து ஒரு ஒரு சிறந்த காரியத்தையும் பண்ணியிருக்காரு. அது என்ன? சதக்கா கொடுத்திருக்காரு. சதக்கா கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எவ்வளவு நன்மைகள் தெரியுமா? உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கும், உங்களோட செல்வத்தை பெருக்கும், உங்களுடைய கபரு வாழ்க்கையை இனிமையாக்கும், நரக நெருப்புலேருந்து பாதுகாக்கும், உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும், உங்களோட பாவங்களை மன்னிக்க வைக்கும், இன்னும் பெரிய பிரச்சனை சோதனையிலிருந்து எதிர்வரக்கூடிய ஆபத்துக்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்கும், மரணத்திற்கு பிறகு நிறைய நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு வழியாக இந்த ஒரு சதக்கா இருக்கும். இன்னும் நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசுல இந்த சதக்கா உங்களுக்கு பெரிய கூலியை பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, சதக்கா உங்களுடைய ஈமான அதிகரிக்கும், பலப்படுத்தும், உறுதியாக்கும். அது மட்டுமல்ல, சதக்கா உங்களுடைய ஒவ்வொரு துவாவையும் ஏற்றுக்கொள்றதுக்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு வழி. அது மட்டுமல்ல, இம்மையிலும் மறுமையிலும் இந்த சதக்கா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும். சதக்காவை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்துல கேளுங்க, அதுவும் தஹஜ்ஜத்தில் கேளுங்க. எனவே உங்களுக்கு ஏதேனும் பெரிய ஒரு அவசியம், இந்த மாதிரி இந்த மனிதருடைய வாழ்க்கையில் நடந்த மாதிரி ஒரு அதிசயம் நடக்கணும் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவு சதக்காவை கொடுங்க, அல்லாஹுக்காக கொடுங்க. அல்லாஹுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குறைந்த அளவு கொடுக்க மாட்டோம். நம்மக்கிட்ட இருக்கிறதுல சிறந்ததை கொடுப்போம். அப்படி சிறந்ததை தேர்ந்தெடுத்து கொடுங்க. தஹஜ்ஜத்தில் விழுங்க, இந்த நாலு வார்த்தையை மனதால சொல்லுங்க. எப்போவுமே மனசார சொல்றதுக்கு தான் வேல்யூ அதிகம்.
இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வினுடைய அன்பு, ஒரு ஆஃபீஸர் இருக்கார், நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த வேலையை மீறி நம்ம அதிகமான வேலைகள் செய்கிறோம், அது அவருக்கு தெரியப்படுது அப்படிங்கும்போது அவருக்கு நம்ம நமக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் ஒரு கூடுதலான ஒரு ஐயாயிரமோ ஒரு பத்தாயிரமோ கொடுக்கக்கூடியதல்ல நம்முடைய ரப்பினுடைய அன்பு. நம்முடைய ரப்பினுடைய அன்பு எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த உலகத்தையே அல்லாஹ் நமக்கு வசமாக மாற்றி தருவான். அப்படிப்பட்ட வல்லமை நம்முடைய ரப்பினுடைய அன்புக்கு இருக்குது. அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைச்சிருச்சுன்னா இந்த உலகம் வசமாகும். அந்த கிடைக்க வைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நமக்கு என்ன தருவான் தெரியுமா? நமக்கு அதிகமான சோதனைகளை தான் தருவான். ஏன்னா அப்போதான் நம்ம அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருக்கமாக நம்ம போவோம் அப்படிங்கிறனால. எனவே அந்த சோதனையை நீங்கள் எல்லாருமே எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. அல்லாஹுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குது. நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் முன்னேறுங்க, அல்லாஹ்விடத்துல கண்ணீர் சிந்துங்க, எல்லாமே அல்லாஹுக்காக நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கு நம்மள பலருக்கும் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, அல்லாஹுக்காக செய்யறது, ஓதுறது, தொழுகிறது, இவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பாக கிடையாது. நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹுக்காக நம்மால் மாற்ற முடியும். இப்போ ஒரு மனிதர்கிட்ட நீங்கள் பேசுறீங்க, அல்லாஹுக்காக நான் பேசுகிறேன் அப்படின்னா நீங்கள் ரொம்ப இனிமையாக பேசுவீங்க. நீங்கள் சாப்பிட்றீங்க, அல்லாஹுக்காக சாப்பிட்றேன் அப்படின்னா அதை கவனம் செலுத்தி நீங்கள் சாப்பிடுங்க, அதை வீணடிக்க மாட்டீங்க. இந்த மாதிரி தான் உங்களோட ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு செயல்லையும் நான் இதை அல்லாஹுக்காக செய்கிறேன் அப்படிங்கும்போது உங்களோட வாழ்க்கை அல்லாஹ்வின் பக்கம் மாறிடும். அல்லாஹுக்காக நீங்கள் வாழ தொடங்குவீங்க. அப்படி தொடங்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தையே அல்லாஹ் உங்களுக்கு வசமாக மாற்றி தருவான். உங்களை போல இனிமையாக வாழக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்ப நிம்மதியாக ராகத்தாக இருப்பீங்க. இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி நீங்கள் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு நிறைவாக போதும் போதுங்கிற அளவுக்கு அன்பையும் பாசத்தையும் செல்வத்தையும் கொடுப்பான், உறவுகளையும் கொடுப்பான், அனைத்து நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வினுடைய அன்பை நாம் அனைவருமே அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே ஒரு வாய்ப்பை இந்த உலகத்தில் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீடு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது தமிழ்லையே குரான் ஓதணும், முழுக்க ஓதி முடிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.